Tea டைமில் சாப்பிடக்கூடிய ஒரு புதுமையான மகாராஷ்டிரத்தில் கொத்தமல்லியில் வச்சு தான் ஒரு ஸ்நாக்ஸ் வந்து செய்ய போகிறோண்ணா. மல்லியோட சேர்த்த பொருள்களும் எல்லாம் வித்தியாசமான பொருள்கள், வித்தியாசமான சுவை, அதுக்கு ஏற்ற மாதிரி நம்மளுக்கு சட்னி அதுவும் வித்தியாசமாக சிறு புளிப்போட இதோட காரத்தோட ஒரு வித்தியாசமாக இருக்குது.
சி வெளுக்கிறான் பாருங்க ஒரு சென்றாய.
வணக்கம் katrathukaialavu.
வணக்கம்
சைவத்தில் தான் இன்றைக்கி ஒரு ஸ்பெஷலாக மகாராஷ்டிரா வரைக்கும் போகலான்ட்டு ஒரு பிளான். நம்மெல்லாம் பார்த்தோம்னா கொத்தமல்லி தலையை கடைசியாக ஃபைனலாக போட்டு நம்ம சமையல் முடிப்போம். ஆனால் இன்றைக்கி நம்ம செய்யக்கூடிய சமையல் முழுக்க முழுக்க கொத்தமல்லி தலையை வச்சே தான் சமைக்க போகிறோம். டீ டைமில் சாப்பிடக்கூடிய ஒரு புதுமையான மகாராஷ்டிரத்தில் கொத்தமல்லியில் வச்சு தான் ஒரு ஸ்நாக்ஸ் வந்து செய்ய போகிறோண்ணா.
மகாராஷ்டிராவில் வந்து இதோட பேர் வந்து பார்த்திங்கன்னா தனியா விட்டான்வாங்க. தனியா விட்டா அப்படிப்பட்ட ஒரு ஸ்நாக்ஸ் தான். பார்க்கறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆயில் ஃப்ரை பண்ணுற ஒரு கட்லெட் மாதிரியே இருக்கும். ஆனால் இதோட சுவை, அந்த மல்லி சுவை கூட நம்ம சேர்க்குற பொருட்கள் எல்லாமே அவ்வளோ மணமாகவும் இருக்கும், ருசியாகவும் இருக்கும். ஒரு வித்தியாசமான சுவையில் ஒரு வித்தியாசமான ஒரு சிற்றுண்டி தான் இன்றைக்கி நம்ம காட்ட போகிறோம்.
என்ன சொல்ல வராங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா, தமிழ்நாட்டு ஸ்டைலில் மல்லி புட்டுண்ணா. அதானாங்க ஐயா?
மல்லி புட்டா?
மல்லி புட்டு.
அதான் மகாராஷ்டிரா எங்கே இருக்குது, அங்கே உணவு இன்னைக்கு தம்பிக்கு செஞ்சு கொடுக்குறோம்.
புட்டு புட்டு ஐயா. இல்லைண்ணா, நிறையா செஞ்சு கொடுத்துருக்காங்க. நம்ம ஸ்டைலில் சொல்ல போனால் புட்டுன்னுவாங்க.
புட்டை எங்கேப்பா எண்ணெயில் போட்டு பொரிப்பாங்க.
அதாவது தம்பி கேரளாவில் வேலை பார்த்தாரு. காலையில் வந்து அந்த குழா புட்டு கொண்டக்கடலாம் சாப்பிடுவார்.
வாழைப்பழம்
ஓ
இன்றைக்கி நம்ம அந்த ஸ்டைலில் தான் கொண்டு வர போகிறோம் அதை. அதனால் அதை வந்து பார்த்துட்டாரு அவர், இதை தான் நம்ம பண்ண போகிறோன்னு. அதனால் வந்து அவர் புட்டு நினப்பில் இருக்கிறார். கண்டிப்பாக புட்டு கிடையாது தம்பி.
இன்னைக்கு ஸ்பெஷலான மல்லிகை வச்சு ஒரு ஸ்நாக்ஸ் தானே செய்ய போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
பார்க்கலாமா? நான் மகாராஷ்டிரன் ஸ்டைலில் ஒரு கொத்தமல்லி வச்சு ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ஒன்றுண்ணா, அதாவது சிற்றுண்டி.
ம்
அதுக்கு தேவையான பொருள் பார்க்கலாம் வாங்க. வெட்டி வச்ச கொத்தமல்லி தழை, வெள்ளை எள்ளு, பச்சை மிளகா, உரிச்ச பூண்டு, சீரகம், வரமல்லி, மஞ்சத்தூள், தனி மிளகாத்தூள், தூள் உப்பு, செக்கெண்ணெய், சுத்தமான நல்லெண்ணெய், மைதா மாவு, கடலை மாவு.
ஏன் இந்த ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு முதல் ஒரு பெரிய மல்லி கட்டாக எடுத்துருக்குறோம். சின்ன சின்னதாக பொடியாக நறுக்கி வச்சுருக்கோம். இதை வந்து ஒரு பேஷனில் சேர்த்து தண்ணி ஊற்றி மண் தூசி எதுவுமே இல்லாமல் நல்லா கழுவி ஒரு சொட்டு தண்ணி இல்லாமல் நல்லா புழிஞ்சு தனியாக எடுக்கணும். இதுதான் முதல் வேலை. இதுக்கு தண்ணி அப்படியே புழிஞ்சு எடுத்துக்கிறோம். தண்ணி இல்லாமல் அப்படியே.
இப்போ நம்மளுடைய மல்லி சிற்றுண்டிக்கு மல்லித்தலை நல்லா தண்ணியில் போட்டு கழுவி மண் இல்லாமல் எடுத்து வச்சுருக்கோம். இதுக்கு ஒரு ஸ்பெஷலான ஒரு அரவை. இப்போ நல்ல பெரிய கட்டு மல்லி ஒரு கட்டு, ஒரு 15 பல் பூண்டு நல்லா தோல் உரிச்சு, ஒரு 4 பெரிய பச்சை மிளகாவை உடைச்சி சேர்த்துக்கிறோம்.
ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு 50 கிராம் அளவுக்கு முழு மல்லி. இதை அப்படியே அரைச்சி எடுத்துகிட்டு வரணும்.
நல்லா தண்ணி ஊற்றி அரைச்சி பேஸ்ட்டாக கொண்டு வரணும்.
தண்ணினா அதிகமான தண்ணி கிடையாது.
ஆமாம், கொஞ்சம் கெட்டியாக இருக்கிற மாதிரி.
தண்ணினா ரொம்ப தண்ணியெல்லாம் இருக்கக்கூடாது, பேஸ்ட்டு மாதிரி நம்மளுக்கு வரணும். ரொம்ப தண்ணி ஆயிடுச்சுன்னா மல்லியில் வந்து இந்த பொருளெல்லாம் சேர்க்கும் போது மல்லி சேர்ந்து தண்ணி விடும்.
தண்ணி விட ஆரம்பிச்சிடும். அதனால் ஒரு கெட்டித்தன்மையாக அரைச்சின்னு வந்தால் நம்ம பிசையறதுக்கு நல்ல ஏதுவாக இருக்கும். இப்போ ஒரு மசாலா பார்த்தோன்னா அரைக்க கொடுத்துருக்கோம். சூப்பராக அரைச்சி வரதுக்கு வரும்போது ஒரு சில பொருட்கள் வந்து நம்ம மல்லியோட சேர்த்து நம்ம ரெடி பண்ண போகிறோம். அதுவும் வரும்போது நம்ம சேர்த்து பிசையறதுக்கு நம்ம ஏதுவாக இருக்கும். அதுக்கு மொதல் வெள்ளை எள்ளு ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவு வெள்ளை எள்ளு சேர்த்துங்க. ஒரு 1 டேபிள் ஸ்பூன் அளவு மஞ்சள் தூள். நம்ம இன்னும் ஒரு அரவை கார அரவை அரைக்க கொடுத்துருக்கோம். இதில் 1.5 டேபிள் ஸ்பூன் அளவு வரமிளகாய் தூள்.
ஒரு கட்டு பெரிய மல்லி.
ஒரு கட்டு பெரிய மல்லிக்கு.
மல்லி மசாலாவை அவிக்கிறதுக்கு அடுப்பற்ற வச்சுக்கிறேண்ணா. கரெக்டான தண்ணி வச்சு இப்போ நம்ம அடுப்பில் ஏற்ற போகிறோம்.
ஏன் நம்ம அரவை மசாலா அந்த மல்லி, முழு மல்லி, பச்சை மிளகா, பூண்டு இதெல்லாம் சேர்த்து நல்லா அரைச்சி எல்லாம் அரைச்சி கொண்டு வந்திருக்கோம். ஸோ இதை நம்ம சேர்த்துக்கிறோம். இந்த கொத்தமல்லிக்கு தேவையான உப்புத்தூள்.
ஒரு 75 கிராம் அளவுக்கு மைதா. நல்லா கெட்டித்தன்மை வரணும் இல்லையா? நம்ம பக்கம் கிடைக்கிற வரைக்கும் கடலை மாவு.
இதெல்லாம் தான் நம்ம வேண்டிய ஷேப்பு பிடிக்கிறதுக்கு உதவும். இப்போ நம்ம சேர்த்த மசாலா எல்லாத்தையுமே ஒன்று சேர்த்துக்கிறோம். இந்த மல்லியோட எல்லா காரத்தையும் எல்லா மல்லியிலையும் ஏற்றுறோம்.
செக்கெண்ணெய், நல்லெண்ணெய் யூஸ் பண்ண போகிறோண்ணே.
இந்த மசாலா எல்லாம் ஒன்று சேரணும் இல்லையா?
ஒரே இடத்துல ஊற்றாமல் கொஞ்சம் இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டோம்னா மிக்ஸ் பண்ண ஈஸியாக இருக்குண்ணே. டோவை ரெடி பண்ணி வச்சுட்டோன்னே. இதை அப்படியே டபுள் பாயிலிங் மெத்தடில் ஸ்டீம் பண்ணி எடுக்க போகிறோண்ணே. அதை நாங்கள் எப்படி ரோல் பண்ணுறோன்னு மட்டும் பாருங்கள். பட்டர் ஷீட் எடுத்து இதை ஆயில் அப்ளை பண்ணி நாங்கள் ரோல் பண்ண போகிறோம். சேம் மெத்தடை நீங்களும் யூஸ் பண்ணலாம், இல்லைனா பால்ஸ் மாதிரி கூட நம்ம போட்டுக்கலாண்ணே.
பால்ஸா?
ஆமாம், கோலா உருண்டை மாதிரி கொஞ்சோண்டு ஆயில்ண்ணே அப்ளை பண்ணுறதுக்காகண்ணே.
கோலா உருண்டை மாதிரி போட்டுக்கலாம்.
பட்டர் ஷீட்டில் எதுக்குன்னா ஒட்டாமல் வர்றதுக்குண்ணே. நம்ம பிசைஞ்சு வச்ச கலவை ரெடி ஆயிடுச்சுண்ணே.
இவ்வளோ பெருசாக இருக்குது.
ஆமாண்ணே. இப்போ இந்த இதை நாங்கள் ரோல் அடிக்கிறது நீங்கள் பாருங்கண்ணே, அவ்வளோதானே.
இப்படி பெருசாக வைக்கிறோமா உடஞ்சிடாதா?
ஸ்டார்டிங்கில் வச்சுக்கணும், ஒன்றும் வராதுண்ணே, ஒன்றும் உடையாதுண்ணே. அதுக்கு நான் கேரண்டிண்ணே.
இந்த 916 தங்க மாரி கேரண்டி சொல்கிறா.
இந்த ஸ்டேஜில் ஒரு நல்ல ஒரு ப்ரெஸ்ஸோட நம்ம இழுக்கணுண்ணே. அப்போ தான் நம்மளுக்கு விரிசல் வராமல் இருக்கும்ண்ணே.
அதே மாதிரி எல்லாத்தையும் உருட்டுறீங்களா?
ஆமாண்ணே.
உருட்டுங்க.
அண்ணே இதே மாதிரிண்ணே ஒரு விரிசல் இல்லாமல் பாருங்கள், கையில் எடுத்தால் கூட அந்த உடையல.
இது அவிச்சு எடுக்கும்போது உடையாதா?
உடையாது. நான் 200% கேரண்டிண்ணே. உடஞ்ச என் சம்பளம் இவருக்கு.
அப்படியா? உனக்கு சம்பளமே இல்லையா?
ஆமாண்ணே.
அதனால தான் தைரியமாக வாய் விடுறாரு.
ஐயோ ஐயோ,
அண்ணே இதுதான் லாஸ்ட்டுண்ணே.
சிறப்பாக பண்ணுறீங்களா? ஒரே சைஸில் இருக்கே, எப்படி?
ஆமாண்ணே. இது வந்து கொஞ்சம் சின்னதாகும்ண்ணே. ஏன்னா இதோட லாஸ்ட் ஆமாம் எட்ஜில் வச்சு தான் இப்படி ரோல் பண்ணும் போது நம்மளுக்கு கீழே ஒரு இப்படி வச்சுட்டு ஒரு ப்ரெஸ் பண்ணி இழுத்தாலே நம்மளுக்கு எல்லாமே வந்துடும்.
மீதி இந்த மாவு அவ்வளோதான்றியா? ஓ
நீங்கள் பாருண்ணே, அவ்வளோதானே. ரெண்டு தம்லையும் நாலு ஃபிங்கர்லையும் இப்படி ஒரு ப்ரெஸ் பண்ணி விட்டோம்னா நம்மளுக்கு அருமையான ஒரு ரோல் வந்துடும்ண்ணே. இதை லாஸ்ட்டில் ஒரு ரோல் பண்ணி விட்டு கார்னர் எட்ஜஸ் ப்ரெஸ் பண்ணி விட்டோம்னா நம்மளுக்கு விரிசலே வராதுண்ணே. அண்ணே தண்ணி நல்லா கொச்சிருச்சுண்ணே.
பா,
நீங்கள் பார்க்கும்போது ஸ்டீமே வரும்போது தெரியும். இப்போ நாங்கள் இந்த நேரத்தை வந்து பட்டர் ஷீட்டை பயன்படுத்துறோம். பட்டர் ஷீட் எதுக்காகனா அந்த நம்ம கொதிக்கும் போது அந்த இட்லி தட்டில் ஒட்டாமல் இருக்கிறதுக்காக நாங்கள் பட்டர் ஷீட் பயன்படுத்துகிறோம்.
ஓ
நாங்கள் ரோல் பண்ணதை இங்கே பாருங்கள், நீங்களே வேணாச்சும் கையில் எடுத்தால் கூட அந்த விரிசலாக வரல. எங்கே வேணாச்சும் சுற்றி பார்த்துக்குங்க, கையில் எடுத்தால் கூட விரிசல் வரல,
நீங்கள் ஓயாமல் சொல்லிட்டு இருக்கீங்க, உரிய போது பாருங்க.
விரியாதுண்ணே. அண்ணே நீட்டாக அடக்கிட்டோண்ணே. இந்த நேரத்தில் நாங்கள் மூடியாக போட்டு மேக்ஸ் டு மேக்ஸ் 15 மினிட்ஸ்லேருந்து 18 மினிட்ஸ் வரைக்கும் நாங்கள் வேக விட்றோண்ணே. பிஸ்மில்லா ரஹ்மான்.
தம்பி ஆரம்பத்துலேருந்து இதை பார்த்து தான் புட்டு புட்டுன்னு.
இதே தானா?
இதை வறுக்க போகிறோம். அது எப்படின்னு தான் இப்போ அடுத்த காணொலி மக்களுக்கு.
அவிச்சதை எடுத்துக்கலாங்களா?
மக்களே டாங் வச்சு யூஸ் பண்ணுங்க. கையால் டாங் அது லிஃப்ட் அது எடுக்கிறதுண்ணே, சூட்லேருந்து எடுக்கிறதுக்காக டாங் இடுக்கி
டாங்கா அப்படின்னா இடுக்கியா? ம்,
இடுக்கி
டாங் வச்சு யூஸ் பண்ணுங்க. எங்கள் கையெல்லாம் மறுத்து போச்சு, நாங்கள் அப்படியே எடுக்கிறோம்.
ஈய ஏன் இறக்கி வச்சு ஆற வச்சு எடுக்கக்கூடாதா?
இங்கே பாருண்ணே, விரிசலே இல்லை, விரிசலும் வராது. கடைசிண்ணே last but not least. நம்ம பலாப்பழம் இருக்கும் போது ஆயில் எப்படி அப்ளை பண்ணிக்கிறோம் அந்த மாதிரி ஒரு அப்ளை பண்ணிக்கோங்க. சும்மா ஒரு ஸ்டாப்பு தான். இதை எடுத்து டைரெக்டாக உள்ள பின்னாடி எல்லாம் இழுக்கக்கூடாது. சும்மா போனேன்னா ஃப்ரண்ட்டு, இல்லைன்னா ஃப்ரண்ட்லேருந்து பேக்கு.
இங்கே கொலையில பண்ண போறியா?
இல்லை சொன்னதுண்ணே, போனால் ஃப்ரண்ட்லேருந்து
கொலை பண்ணால் உள்ளே போச்சுன்னா வெளில வந்து தானே ஆகணும்.
ஆ,
இல்லை போனால் ஃப்ரண்ட்டு, இல்லை ஃப்ரண்ட்லேருந்து பேக்கு. ஒளிமயமான எதிர்காலம் என் உள்ளத்தில் தெரிகிறது.
சென்ற உனக்கு எதனா தெரியுதா?
உனக்கு ஒளிமயம் தெரியுது, எனக்கு தெரிய மாட்டேங்குது. ஒரே இருளால இருக்கு, மேகமூட்டமாக இருக்கு, தெரியுதா இல்லையா?
ஏன்னா எப்படியே எல்லாம் வெட்டிட்டோனே. இது கடைசினே.
கடைசியா?
ஆமாண்ணே.
இதான் மகாராஷ்டிரியன் ஸ்நாக்ஸா?
ஸ்நாக்ஸ்ண்ணே. செக்கெண்ணெய் சுத்தமான எள்ளெண்ணே.
அண்ணே, நான் சொல்கிறத கொஞ்சம் கேளு அண்ணே.
அனைத்தையும் அழகாக விட்டுட்டீங்களா?
சூப்பராக வெட்டியாச்சுங்க. ஐயா அப்படியே ஒன்று ஒன்றா இறக்கிக்கிறேங்க. எண்ணெயில் ஜாக்கிரதையாக இருக்கணும். அழகா
ஒன்று ஒன்றா இருக்குது, ரெண்டு ரெண்டாக இருக்கிறது.
ஆர்வம்ண்ணா.
உடையாமல்
ஏன் நிறுத்தி விட்டாய் நீ வேணி போடும்.
நீ மூடு, அவ்வளோதான் இடம் இருக்குது.
இல்லைன்னா எழுந்து ஓடும்.
டும் தாத்தா மல்லி மனம் ஆள் அப்படியே இழுக்குதுன்னு.
நாங்கள் எங்களுக்கு இருக்குங்க, அவருக்கு தள்ளுங்க, அவருக்கு தள்ளும்.
ஏய், நீ இழுத்து எல்லாரையும் தள்ளி விட்டுறாதயா.
சூப்பராக மொறு மொறுன்னு வந்துச்சா?
அதே மாதிரி இப்போ அடுத்த சட்டியும் போட்டிருக்கிறோம். இப்போ எண்ணெய் நல்லா அதே சூட்டில் இருக்குது, அப்படியே மிதமாக இறக்கிக்கிறோம்.
சைடிஷ் என்ன பண்ணுது?
சைடிஷ் இல்லைண்ணா, டிப்பு.
டிப்பு என்னது?
டிப்பு வந்து மின்ட் சட்னிண்ணா.
அது எதில் பண்ணுறாங்க?
தந்தூரி சட்னிண்ணா.
எதில் பண்ணுறீங்க?
அது வந்து மின்ட்டில் தானே.
மின்ட்டு அப்புறம்
தயிர்.
எத்தனை மச்சான்?
இல்லைண்ணா, அப்படியே லைட்டாக திருப்பி போட்டு ரெண்டு பக்கமும் ஒரே மாதிரி.
ரெண்டாவது செட்டும் எடுத்துன்னு இருக்கிறேண்ணா.
பசிதா?
ஆமாண்ணா.
சொல்லுங்கள் புசுப்பா.
நல்லா ஒரு தந்தூரி ஸ்டைலில் சட்னியும் அதுக்கு தேவையான டிப்பும் ரெடி ஆயிடுச்சுண்ணா.
ம்
நான் மகாராஷ்டிரா ஸ்டைலில் ஒரு மாலை நேர சிற்றுண்டி செஞ்சு கொடுத்தாரு.
ஒரு அருமையான ஸ்டார்டர் ஐயா இது. சும்மா ஸ்டார்டர் மட்டும் நம்ம எடுத்து சாப்பிடக்கூடாது. ஒரு ஈவினிங் சிற்றுண்டி நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கய்யா.
ஸ்டார்ட் பண்ணிடலாம் ஐயா.
இதுக்கு ஒரு டிப்பிங்கோட வச்சு சாப்பிட்டா அட்டகாசமாக இருக்கும். அதில் புதினா, தயிர், பூண்டு, பச்சை மிளகாய் இதெல்லாம் சேர்த்து ஐஸ் க்யூப்ஸ் போட்டு அரைச்சது.
போட்டு எல்லா மசாலாவும் ஒன்றா இருக்குது. இதை மட்டும் ஃபஸ்ட்டு சாப்பிட்டு பார்ப்போம்.
நல்லா மொறுமொறு போட செமையாக வந்திருக்கு. நீங்கள் பாருண்ணா, அந்த சாஃப்ட்னஸ், அந்த கொத்தமல்லி போட்ட கடலை மாவு, அரிசி மாவு, அதோட மசாலா கலவை எல்லாமே செமையாக வந்திருக்குண்ணா.
ஃபஸ்ட்டே அவிச்ச உடனே சாப்பிட்டோன்னா நல்லா சாஃப்டாக இருந்துச்சு, சுவை நல்லா இருந்துச்சு. அதே இது பொரிச்சும் போது மேலெல்லாம் முறுமுறுன்ட்டும் உள்ளே நல்லா சாஃப்டாக நல்லா வெந்து நம்மளுக்கு இந்த மல்லி அந்த சிலதெல்லாம் பார்த்தோம்னா ஒரு முக்கால் வேக்காடு அந்த மாதிரிலாம் எடுத்தோம்னா அந்த மாவு ஃபீல் இருக்கும். அந்த மாவு ஃபீலெல்லாம் இல்லாமல் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு கட்லைட்டு அந்த மாதிரி சாப்பிட்ற ஃபீல் இருக்குது.
இந்த மாதிரி ஒரு டிப்பிங்கோட சாப்பிட்றதுக்கு ஒரு அருமையான பக்கா ஸ்நாக்ஸ்.
அச்சி வெளுக்கிறான் பாருங்க ஒரு சென்றாய.
அந்த அளவுக்கு மல்லியோட சேர்த்த பொருள்களும் எல்லாம் வித்தியாசமான பொருள்கள், வித்தியாசமான சுவை, அதுக்கு ஏற்ற மாதிரி நம்மளுக்கு சட்னி அதுவும் வித்தியாசமாக சிறு புளிப்போட இதோட காரத்தோட ஒரு வித்தியாசமாக இருக்குது.
இது பார்க்கும்போது எப்படி இருக்குன்னா, அரபு நாட்டில் ஃபலாஃபில் ஒன்று செய்வாங்கண்ணா. ஃபலாஃபில் இந்த டெக்ஸ்சரும் அந்த பார்க்குற அந்த இதுவும் சேம் லைக் ஃபலாஃபில்.
ஐயா வர்றது சூப்பர்.
எவ்வளோ பெரிய கை, எவ்வளோ பெரிய வாய்.
இதே மாதிரி நீங்களும் ரசித்து ருசித்து புது புது உணவெல்லாம் சாப்பிட்ணுன்னா உங்கள் வீட்டு சுப நிகழ்ச்சிகளுக்கு கீழே வர நம்பரை கான்டாக்ட் பண்ணி katrathukaialavu கூப்பிடுங்க. katrathukaialavu குடும்பத்தோடு வந்து சமைச்சு கொடுக்க நாங்கள் தயார். சாப்பிட நீங்கள்
சாப்பிட நீங்கள்
நீங்க தயாரா?
தயாரா?
இந்த மல்லியில் நம்ம போடும்போது மொதல் சேர்த்த இன்க்ரீடியன்ட் இப்போ பொருள் வந்து பார்த்திங்கன்னா இந்த வெள்ளை எள்ளு தான்.
எள்ளு.
எள்ளு எப்பயுமே கடைசியாக போடுவாங்க. அந்த எள்ளோடு சேர்த்து பிசைஞ்சு ஒவ்வொரு பைட்லேயும் அந்த எள்ளோட மெல்லும் போது, ஏன்னா அது ரோஸ்ட் ஆகும், எண்ணெயில் பொறுக்கும்போது நல்லா ரோஸ்ட் ஆகும்போது ஒரு சரியான டேஸ்ட்டு கொடுக்குது. முறுமுறுப்போடு இந்த டிப்பிங்கோட செஞ்சு பாருங்கள், அட்டகாசமாக இருக்குது. இதே போல் தொடர்ந்து உங்களுக்கு புது புது உணவாக வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்று தான். எங்கள் katrathukaialavu சேனலை
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
ஃபேஸ்புக்லேயும் பேஜ் இருக்கு, லைக் பண்ணுங்க, ஷேர்
லைக்
ஷேர் பண்ணுங்கள்.
பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இன்ஸ்டாகிராம்லேயும் பேஜ் இருக்கு, ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.